ஒபீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் டாஸ்மாகில் ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கு ரத்தையை சிக்கிட்டாரு ஆகாஷ் பாஸ்கரன் தலைமறைவாகிட்டாரு உதயநிதி ஸ்டாலினை கூறி வச்சுட்டாங்க அடுத்த கைதி உதயநிதி ஸ்டாலின் தான் அதனால் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்கு தான் டெல்லிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் போக ஆரம்பிக்கிறாரு நிதியாய் கூட்டத்தில் கலந்து கொண்டு மோடி கிட்ட சரண்டராக போகிறாரு வெள்ளை குடியை காட்டிட்டார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் டாஸ்மாகை மிகப்பெரிய ஊழலாக மக்கள் மத்தியில் சித்தரிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனா ரெண்டே ரெண்டு கேள்வி இரண்டே கேள்வியில் ஈடி விசாரணைக்கு தடையை போட்டுவிட்டார் உச்சநீதிமன்ற தலைமை நீபதியாக இருக்கக்கூடிய திரு பி ஆர் கவாய் அவர்கள் ரெண்டே கேள்வியில் எப்படிங்க ஒரு வழக்கில் தடை போட முடியும் அப்படி கோர்ட்டில் என்ன நடந்துச்சு இங்கே டாஸ்மாக் ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திய அந்த வழக்குக்கும் சட்டீஸ்கரில் இருக்கக்கூடிய வழக்குக்கும் தொடர்பு இருக்கிறது அந்த தொடர்பு என்ன இந்த வழக்கில் எப்படி பாஜகவை சேர்ந்த எல் முருகனும் எடப்பாடி பழனிசாமியும் வசமாக சிக்கினாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் அவருடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடந்த மார்ச் ஆறாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டாஸ்மாக் அலுவலகத்தில் ஈடி ரைடு பண்ணுறாங்க விடிய விடிய நடந்த அந்த ரைடில் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய ஃபோன்களை எல்லாம் பறிச்சிருக்கிறாங்க பென்ட்ரைவர் பறிச்சிருக்கிறாங்க டிஸ்க் எடுத்துருக்கிறாங்க பெண் ஊழியர்களை கூட இரவு வீட்டுக்கே போக விடலை நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு அனுப்பினா காலையில் ஏழு மணிக்கு மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனரீதியான டார்ச்சரை கொடுத்துருக்குறாங்க இந்த ஈடி இதனால இதை கண்டித்து எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் இவங்க டாஸ்மாக் அலுவலகத்தை ரைடு பண்ணியிருக்கிறாங்க அவங்ககிட்ட எந்த ப்ரூஃப்மே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாங்க டாஸ்மாக் நிர்வாகம் இந்த வழக்கை விசாரிப்பது ஆரம்பத்தில் ரெண்டு நீதிபதிகள் இந்த ரெண்டு நீதிபதிகளுமே வன்மையாக ஈடியை கண்டிச்சாங்க எப்படி நீங்க மனித உரிமையில மீறினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சிசிடிவியை காட்டுங்க அப்ப தெரிஞ்சிடும் நீங்க பண்ண எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நீதிபதிகள் உத்தரவு போட்டாங்க ரெண்டு நாள் தான் தள்ளி வச்சாங்க ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு ஈடிக்கு ஆதரவாக ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதி சீனிவாசன் அவர்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு அவர் இந்த வழக்கை விசாரித்து தமிழ்நாடு அரசு ஈடி ரைடுக்கு ஏன் பயப்படணும் நேர்மையாக இந்த விசாரணை அணுகலாமே ஈடி ரைடு பண்ணது சரிதான் அதை வந்து தடை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஈடிக்கு ஆதரவாக அவர் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டார் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணு மெட்ராஸ் ஹைகோர்ட் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க இந்த தீர்ப்புக்கு எதிராக தான் சுப்ரீம் கோர்ட்டில் நேற்றைக்கு தமிழ்நாடு அரசு முறை ஹோர்ட் கொடுத்த இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணணும் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது ரைடு பண்ணதே தப்பு ஈடுக்கு தடை போடுங்க இந்த மனுவில் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த மனு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துறை தலைமை நீதியாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்கள்டையும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி இந்த ரெண்டு நீதிபதிகள் கிட்ட விசாரணைக்கு வந்துச்சு தமிழ்நாடு அரசுடைய டாஸ்மாக் சார்பாக பார்த்தீங்கன்னா மூத்த வழக்கறிஞரான கபில் சிபில் அவர்களும் அதே போல் முகுல் ரோஹித் ஆஜராக இருக்கிறாங்க அந்த பக்கம் ஈடிக்கு ஆதரவாக அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜென்ரலாக இருக்கக்கூடிய ராஜு அவர்கள் ஆஜராக இருந்தாங்க எடுத்த உடனே நீதிபதிகிட்ட கபில் சிபில் அவர்கள் மிக தரமான ஒரு வாதத்தை வச்சார் என்ன சொன்னார் அப்படின்னா டாஸ்மாக் அப்படின்றது ஒரு கார்பரேஷன் அது கீழே அவுட்லெட் அவங்க வந்து நிறைய கொடுப்பாங்க அவுட்லெட்டில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அதாவது கேஷை வந்து சில ஊழல் நடவடிக்கை பண்ணுறாங்க இல்லை கேஷை ஒழுங்காக கணக்கு காட்ட மாட்டுறாங்க அப்படின்றதுக்காக இரண்டாயிரத்தி பதினாலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் நாற்பத்தோரு எஃப்ஐஆர்களை மாநில அரசே போட்டிருக்கிறாங்க மாநில அரசே அதை விசாரித்து நடவடிக்கையும் எடுத்துட்டாங்க ஆனால் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த இடி வந்து டாஸ்மாக் கார்பரேஷனை வந்து ரைடு பண்ணுறாங்க ரைடு பண்ணிவிட்டு ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க டாஸ்மாக் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஃபோனு டிவைசஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க தனிநபர்கள் மீது போட்ட அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரை தனிநபர்கள் மீது போய் விசாரிக்காமல் எப்படி அந்த

தலைமை நீதிபதி என்ன சொல்றார் அப்படின்னா அதான் மாநில அரசே எஃப்ஐஆர் போட்டாங்க ஆக்சன் எடுத்துட்டாங்க அப்புறம் எதற்காக தேவையில்லாம இடி உள்ள போகுது பிரெடிகேட் அபன்ஸ் இதுல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இடி வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா இதுல அரசியல்வாதிகள்லாம் தொடர்பில் இருக்கிறாங்க இது மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு இது மிகப்பெரிய ஊழல் அப்படின்றாரு உடனே கோபப்பட்ட தலைமை நீதிபதி நீங்க எல்லா லிமிட்டையுமே எல்லா எல்லையுமே கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே நீங்க செதைக்கூடிய வேலையில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்த உடனே இல்லை இல்ல அப்படிலாம் நாங்க பண்ணல எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நாங்க இது தொடர்பாக மனுவை தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொன்னோனேயே தலைமை நீதிபதி நீங்க உடனடியாக மனுவை தாக்கல் பண்ணுங்க அது வரைக்கும் ஈடு இந்த வழக்கை விசாரிக்க கூடாது தடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மர நடியை கொடுத்துட்டாரு அப்போ எவ்வளவு பெரிய ஊழல்னாங்க அதாவது சிவகார்த்தியனுக்கு தொடர்பு சிம்புவுக்கு தொடர்பு தனுஷுக்கு தொடர்பு மிகப்பெரிய அளவில் நடிகர்கள்லாம் அதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க இந்த இடி அதாவது நான் கேட்குறேன் டாஸ்மாக் வழக்குக்கும் நடிகர் சிவகார்த்தியனுக்கும் சிம்புக்கும் தனுஷுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்போ எதாவது ஒரு இதை கொண்டு வர்றாங்க பாருங்கள் அதே போல் தான் அந்த விசாகன் ஐஏஎஸ் அவர்களுடைய வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் ரைடு அவர் வீட்டுக்கு பக்கத்திலேயே நிறையா வந்து வாட்ஸ்அப் சாட்லாம் கிழிச்சு போட்டுருக்கேன் யாராவது தன்னுடைய வாட்ஸ்அப் சாட்டை மறைக்கணும்னு நினைக்கிறவங்க ரைடுக்கு வரும்போது பக்கத்தில் வீட்டு பக்கத்திலே போய் போடுவாங்களா வீட்டு காம்பவுண்ட் சவர் பக்கத்திலே வந்து அந்த வாட்ஸ்அப் சாட் கிழிச்சு போடுவாங்களா கொஞ்சம் கூட ஒரு சாமானியம் கேள்வி கூட ஈடுக்கு இழலையே அப்போ இவங்களையே இதெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு மீடியாக்களை கரெக்டாக வர வச்சு படம் எடுத்து மிகப்பெரிய ஒரு பிம்பமாக காட்டினாங்க நீங்கள் பொதுவாகவே டாஸ்மாக் வழக்கு ஊழல்ன்றது செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக போதே இதை பண்ணாங்க ஆனால் மக்கள்கிட்ட பெருசாக எடுபடலை ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி வழக்குலேயே ஈடி அம்பலப்பட்டு போனாங்க அப்போ மறுபடியும் நம்மளை மக்கள் நம்ப மாட்டாங்க என்பதற்காக தான் அரசியலை மட்டுமே பார்க்கக்கூடிய மக்களை தாண்டி இந்த ஊழல் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் மக்களை போய் சென்றடையும் குறிப்பாக பெண்களை போய் சென்றடையும் அப்படின்றக்காக தான் நடிகர்கள்லாம் இதில் இழுத்தாங்க ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு எங்கேருந்து வராருனே தெரில அவரை கொண்டு வர்றாங்க ரத்தே அவர் வந்து அவ்வளவு பணத்தை வந்து நடிகர்கள் கொடுத்தா அப்படின்னே நடிகர்களை பின்பற்றக்கூடிய சினிமா செய்திகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இது போய் சேரும்ல அப்போது இது வந்து மிகப்பெரிய ஊழலாக அப்போதான் பிபமாகும்ன்றதுக்காக தான் ஈடி போட்ட பிளான் இதே பிளான் தான் சட்டீஸ்கரில் போட்டாங்க சட்டீஸ்கரில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சருடைய மகன் வீட்டில் இதே மாதிரி ரைடு பண்ணாங்க அங்கே ஆட்சியவே மாத்துனாங்க அந்த ரைடு பண்ணிட்டு இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு என்ன தெரியுமா நாற்பது கோடி பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈடி வந்து குற்றஞ்சாட்டுச்சு அந்த நாற்பது கோடி பயனடைஞ்சாங்கன்னு சொன்னேன் நாற்பது கோடி பயனடைஞ்சாங்கன்ற அந்த ஆதாரத்தை காட்டு டிரான்சாக்ஷன் இருக்கா இல்லை கேஷாக வாங்கினதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா எதையாவது காட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எதையுமே காட்ட முடியலை ஈடியால் அப்போ எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் கேச போடுவியா உன்னோட இதுதான் வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவயோகா அவர்கள் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினார் உன்னுடைய கன்விக்ஷன் ரேட்டே ரொம்ப கம்மியாக இருக்குது கோர்ட்டை விளையாட்டுத்தனமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈடிக்கு மிகப்பெரிய அடியை சட்டீஸ்கர் வழக்குகளையும் கொடுத்தாங்க இன்றைக்கி ரெண்டு நாள் கூட ஆகலை தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரியான ஓடி அடியை ஈடி வாங்கியிருக்கு அப்போது இங்கே எப்படி முதலமைச்சருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறிவைத்து ஈடி வந்து இந்த டாஸ்மாக் வழக்கை நகர்த்தினாங்களோ அதே மாதிரி தான் சட்டீஸ்கர்லயே நகர்த்தினாங்க அப்படியே ஒரே பிளான் டெல்லியில் மதுபான ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசை ஊழல் அரசு அப்படின்ற பிரச்சாரத்தை பண்ணி டேமேஜ் பண்ணாங்க தெலுங்கானாலேயும் அதான் பண்ணாங்க சத்தீஸ்கர்லேயும் அதான் பண்ணாங்க ஏன்னா வேறு ஒரு இது இல்லையா மாடல் இல்லையா ஒரே மாடல் எல்லா மாநிலத்திலையும் பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா இது என்ன வட இந்தியாவா தமிழ்நாடு இங்கே நீங்கள் வந்துட்டு முதல் மாடலாக டாஸ்மாக் ஊழல் வரும்போதே உங்களை எல்லாரும் கேள்வி கேட்டாங்க பாட்டலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வாங்குறானா அவனும் போய் கேளு எதற்காக டாஸ்மாக் உடைய கார்பரேஷனை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அன்னைக்கே கேள்வி கேட்டாங்கன்னா ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பகுத்தறிவு உள்ள மக்கள் எதையுமே பகுத்தறிவு கண்டு புரிந்து கொண்டு அலசி ஆராய்ந்த பிறகு தான் எதையுமே நம்புவாங்க அதனால தான் ஈடியாக இருக்கட்டும் மோடியாக இருக்கட்டும் அமித்ஷா இருக்கட்டும் யாராலும் இங்கே எதையுமே பண்ண முடியல நீங்கள் இப்படி அடக்குமுறைகளை பண்ண பண்ண உங்களுக்கு எதிரான கோப அலை என்பது மக்களுக்கு உருவாக்கிட்டே இருக்குது என்ன இந்த தீர்ப்பில் நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தா தெரியும் அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீபதி கவாய் அவர்கள் ஃபெடரல் வந்து வயலேட் இந்த வார்த்தை ஈடுக்கு கொடுத்தது இல்லை ஈடு என்பது சாதாரண ஒரு விசாரணை அமைப்பு மட்டும்தான் அவர்களால் அந்த விசாரணையை தாண்டி மாநில ஒன்றிய அரசிற்கு இடையே இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தான் செதுக்க முடியாது அப்ப இது யாருக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் இந்த ஈடியை இயக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு பிரதமருக்கு நெருமலாவுக்கு கொடுத்த மெசேஜ் ஏன்னா இந்த ஈடியை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே நீங்கள் ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வேலையில் பண்ணுறீங்க ஒவ்வொரு மாநிலத்திலையுமே எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளை வந்து பழி வாங்குறீங்க அவங்க வந்து உங்கள் கிட்டே டீல் பேசிவிட்டு அவங்களை உங்கள் கட்சிகளை சேர்த்துக்கிறீங்க அப்போ ஒட்டுமொத்தமாக மாநிலத்தை வஞ்சிக்கக்கூடிய வேலையில் உங்களை ஒருத்தர் இயக்குகிறார் அவரால் தான் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் காலியாகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவதை போல ஒன்றிய பாஜக அரசுக்கு மிக தரமான ஒரு மெசேஜை தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார் அப்படின்றதான் நான் பார்க்குறேன் அப்போ நாற்பத்தோரு எஃப்ஐஆரை வச்சு ஈடியை காலி பண்ணிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிபிதுங்கி போயிருக்கிறாங்க எப்படி வங்குவாரிய வழக்குக்கு தடை வந்துச்சோ அதே போன்ற வழக்கு இந்த தடையோடு தான் இந்த விசாரணை என்பது நடக்கும் இனி எத்தனை காலத்துக்கு இந்த வழக்கு நடந்தாலுமே இடைக்கால தடை என்பது தொடர தான் போகுது இந்த வழக்கில் எனக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டையும் எல் முருகன் அவர்கள்ட்டையும் ஒரு கேள்வி இருக்குது ஃபஸ்ட் ஃபஸ்ட் எல்முருகன்ட்ட இருந்தே ஆரம்பிச்சிலாம் இந்த கேஸில் ஜஜ்மெண்ட் கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எல்முருகன் என்ன சொல்கிறாரு ஈடி விசாரணைக்கும் ஒன்றிய அரசுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ஈடி ஒரு சுதந்திரமான வைப்பு அவங்க போய் விசாரிக்கிறாங்க ஊழலை கண்டுபிடிச்சா அவங்க ஊழலை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட் அடிக்கிறார் ஈடிக்கு முதல் நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நைனார் நாக ஏந்தன் ப்ரெஸ்மீன்ட்டை வச்சு டாஸ்மாக்கில் அவ்வளோ ஊழல் அந்த ஊழல் இந்த ஊழல் ஆயிரம் கோடி அப்படின்லாம் வந்து பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருந்தார் இன்னைக்கு ஈடிக்கு தடனவொன்னே எல்முருகன் அப்படியே பல்ட் பல்ட்டு அடிக்கிறார் ஈடிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா இல்லையா உங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்னங்க சொன்னாரு ஈடி உதயநிதி ஸ்டாலினை நெருங்கி விட்டது ஈடி டாஸ்மாக் ஊழலில் கண்டுபிடிச்சதுனால வேற வழி இல்லாமல் முதலமைச்சர் டெல்லிக்கு போறாரு டெல்லிக்கு போய் மோடி கிட்ட சமாதானம் பேச போறாரு வெள்ளக்கோடி காட்ட போறாருன்னு சொன்னாரு இதற்கு அர்த்தம் என்ன ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மகனை காப்பாற்ற மோடியிடம் பேசி ஈடி வழக்கை நிறுத்த சொல்ல போகிறார் டாஸ்மாக் வழக்கை விசாரிக்க வேண்டாம் என்று சொல்ல போகிறார் அப்படின்னு அர்த்தம் அப்போ மோடி அவர்களை சந்திச்சாவே டெல்லிக்கு போனாவே ஈடி நம்மளை விசாரிக்காது அப்படின்றதான எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவரே நீங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் அப்படின்றத போட்டு காட்டிட்டாரு இப்போ இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இன்னைக்கு பிஜேபிக்கு ஆப்போ வச்சிட்டாரு என்ன எல்லாம் சொன்னாருங்க முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போவது வந்து நிதி ஆயக் கூட்டத்துக்கு இவ்வளவு நாள் நிதி ஆயக் கூட்டத்துக்கு போகாமல் இப்போ மட்டும் ஏன் போகறீங்க யார் அந்த தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டார் முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறதுக்கும் ஒரு நாள் முன்பே ரெண்டாயிரத்தி கோடி ரூபாய் ஆறு பர்சன்டேஜ் வட்டியோட திருப்பி கொடு அப்படின்ற கேஸை போட்டுட்டு போகிறாரு அங்கே போயிட்டு அங்கே தன்னுடைய குரலை பதிவு பண்ண போகிறாரு உங்களை மாதிரி டெல்லிக்கு போகிறதே மறைச்சிக்கிட்டு அதாவது நான் வந்து ஆஃபீஸை திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆறு காரு மாறி அமித்ஷா ஆஃபீஸ் அந்த சந்திச்சு அமித்ஷாவை எதுக்கு சந்திச்சீங்க நான் இருமொழிக்காக போய் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கூட்டணிக்கு ஒன்றா போய் பிரஸ் மீட்டில் உட்காந்து தெரியுமா அந்த மாதிரிலாம் முதலமைச்சர் சொல்லலை மிக தெளிவாகவே இதற்காக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொன்னார் அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி டாஸ்மாக் ஊழல் அப்படிலாம் சொல்கிறதுக்காகவும் இல்லை இன்றைக்கி தடை வாங்கிட்டார் ஒரே நாளில் கேஸ் போட்ட உடனே ரெண்டே கேள்வியில் தடை வாங்கிட்டு போயிட்டார் அவர் பக்கம் தப்பு இருந்தால் எதற்காக தடை கொடுக்க போகிறாங்க அப்போ இந்த டாஸ்மாக் வழக்கில் வருமான ஈடி மட்டும் அம்பலப்பட்டு போகல ஒன்றிய பாஜக அரசும் பாஜக என்ற கட்சியும் அதே போல் தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக கூட எடப்பாடி பழனிசாமியுமே அம்பலப்பட்டு போயிட்டாங்க அப்படின்றது தான் இதில் யதார்த்த உண்மை இதில் ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா டாஸ்மாக் ஊழல் அப்படின்றத என்னென்னமோ கனெக்ட் பண்ணி ஏதோ புலனாய்வு புலிகள் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ பத்திரிகையாளர்கள் வந்து யூடியூப்ல பேசினதை பார்த்தேன் எல்லாமே இன்னைக்கு ஒரே நாளில் அப்படியே மாறி போச்சு இவர்களை போன்ற நபர்களுக்கெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன தெரியுமா இடி ஒன்றிய பாஜக அரசுடைய ஏவல் துறையாக இருக்குது ஏற்கனவே செந்தில் பாலாஜி வழக்காக இருக்கட்டும் நாடு முழுவதும் அவங்க போட்ட வழக்காக இருக்கட்டும் எதுலேயுமே அவங்க ஆதாரம் கொடுக்கவே இல்லை டீல் பேசி பாஜக கட்சியில் மட்டும்தான் நினச்சிருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு ஈடி இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறது அப்படின்னாவே நியாயமான முறையில் ஈடிய கேள்வி கேட்பதுதான் ஜனநாயக கடமை நியாயம் கூட ஆனால் அதெல்லாம் கேட்காம ஈடி உருவாக்கிய அந்த பிம்பத்தை பெருசுப்படுத்தி மக்கள் மன்றத்தில் போய் குழப்பத்தை ஏற்படுத்தினீங்களே இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை நிவர்த்தி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம் இந்த வழக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தாங்க ஏன் வருது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிஜேபி ஆளுநரை வச்சும் ஈடியை வச்சும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க ரெண்டு பேரும் தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டு தான் இருக்காங்களே தவிர அவங்களுக்கு ஆதரவாக எதுவுமே வர மாதிரி தெரியல இனிமேலாவது பிஜேபி இதை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுங்க மக்களுக்கு நல்லது பண்ணி அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்க தயவு செஞ்சு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் உரசி பார்த்து அவருடைய உணர்வுகளோட விளையாடாதீங்க அப்படின்றதுதான் என்னுடைய வேண்டுகோளா இருக்கு நன்றி